Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றுமுள்ளது. ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். அறிவு இறுமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். ஒன்று கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். அன்பு என்றால் என்ன? நாம் தேவனுடைய கட்டளைகளின்படி நடக்கிறதே அன்பு என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. அது எப்படி? ஒருவர் நமக்கு உதவி செய்தாலோ, நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் நிறைவேற்றி தந்தாலோ, நமக்கு பிடித்ததை கொடுத்தாலோ, அல்லது பிடித்த மாதிரி இருந்தால் தானே அன்பு வரும். கர்த்தருடைய கட்டளையின்படி நடந்தால் எப்படி அன்பு வரும் என்று நமக்கு கேட்க தோன்றும். ஆம், மனிதர்கள் கொடுக்கும் அன்பு மாறிவிடும். ஆனால் தேவன் ஒருவர் கொடுக்கும் அன்பின் அளவு என்னவென்றால், அன்பானது பிறருக்கு பொல்லாங்கு செய்யாது, பிறர் மீது பொறாமை கொள்ளாது, பிறர் மீது இறுமாப்படையாது, பிறரிடத்தில் பெருமை பாராட்டாது, பிறரிடம் குறையை கண்டுபிடிக்காது, பிறர் மேல் அதிகாரம் செலுத்தாது. கர்த்தருடைய வசனத்தை கைக்கொள்கிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே இருக்கும். அந்த அன்பு ஒரு காலும் ஒழியாது. தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். தேவனிடத்தில் அன்புள்ளவன் மனிதர்களிடத்திலும் அன்பாயிருக்கிறான். எனவே அவனுடைய பக்தி விருத்தி அடைகிறது. இதனால் அவனுக்கும் தேவனுக்கும் உள்ள நெருக்கம் அதிகரிக்கிறது. நெருக்கத்தின் விளைவாய் தன்னுடைய தேவையை தேவனிடம் தெரிவிக்கிறான். அவர் அவன் சத்தத்தை கேட்டு அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். அவனுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றி தருகிறார். நாம் ஒரு குறைவின்றி பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழ தேவ பக்தி முக்கியம். அதற்கு அன்பே பிரதானம். நம்முடைய அறிவு அன்பை கொண்டு வராது, மாறாக பெருமையையும் வீண் புகழ்ச்சியையும் கொண்டு வரும். அது நிலையற்றது. நம்முடைய அறிவால் தேவனை நெருங்க முடியாது, அறிவால் அவரோடு வாழ முடியாது. ஆனால் அன்பால் மனிதர்களை சம்பாதிக்கலாம், ஆண்டவரோடு நெருங்க முடியும், அவரோடு வாழ முடியும். கோலியாத் கர்த்தரை நிந்தித்த போது தாவீதுக்கு கோபம் வர காரணம் அவன் கர்த்தர் மேல் வைத்த அன்பு. எனவேதான் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்க இவன் யார் என்று அவனுக்கு கோபம் வந்தது. தேவனிடத்தில் நாம் அன்பு செலுத்த செலுத்த நம்முடைய பக்தி வைராக்கியம் அதிகரிக்கும். அன்பு சகலத்தையும் தாங்கும். அதாவது நாம் கர்த்தரிடத்தில் அன்பு உள்ளவர்களாய் இருந்தால் நமக்கு சோதனை வந்தாலும் அவர் மேல் உள்ள அன்பு குறையாது. அதேபோல் அவர் நமக்கு கொடுத்த வார்த்தையும் வாக்குத்தத்தங்களும் நிறைவேற கால தாமதமானாலும் விசுவாசத்தில் குறைவு ஏற்படாமல் எனக்கு சொன்னவர் மாறாதவர், எப்படியும் நிறைவேற்றுவார் என்று அவர் மேல் உள்ள நம்பிக்கையில் அன்பில் குறைவு ஏற்படாமல் முறுமுறுக்காமல் அவருடைய கரத்தின் கிரியைகளுக்காய் காத்திருக்கிற வைக்கும், பக்தியை விருத்தியாக்கும். இப்படி இருந்தால்தான் கர்த்தருடைய அன்பிலும் மனிதர்களுடைய அன்பிலும் நாம் நிலைத்திருக்க முடியும். இதனால் தான் இந்த அன்பு நம்முடைய பக்தி வைராக்கியத்தை நாளுக்கு நாள் வளர்க்கிறது. எனவே நாம் கர்த்தரிடத்திலும் யாவரிடத்திலும் அன்புள்ளவர்களாக இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும். நாம் ஒரு குறைவின்றி ஆசீர்வாதமாய் வாழலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய தாயின் கருவறையிலிருந்து நாங்கள் பிறப்பதற்கு முன்பாகவே எங்களை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்ட தேவன் எங்கள் மேல் வைத்துள்ள அன்பால் இதுவரை எங்களை நடத்தி வந்த அன்பை நாங்கள் நினைத்து பார்த்து முழு இருதயத்தோடு நாங்களும் உம்மிடத்தில் அன்பு செலுத்தக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.